நம் அனைவரின் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரியவராய் தன்னுடைய பொதுநலச் சிந்தனையாலும் சீர்திருத்த கருத்துக்களாலும் அச்சமில்லாத செயல்பாட்டாலும் திராவிட இனத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் உலக அரங்கினில் ஒரு தனி இடத்தினை பெற்றுத் தந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தமிழருக்கு மட்டும் தந்தை அல்ல, திராவிட இனத்திற்கே தந்தை அவர். நவீன இந்தியாவின் மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட சிந்தனை சிற்பிகளுக்கெல்லாம் தலைமையானவர் அவர். வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன் என்று நாம் இன்றும் அன்போடு அழைக்கும் தந்தை பெரியார் தமிழகத்தில் தோன்றியிருக்காவிட்டால் தமிழகத்தின் சரித்திரம் 20ஆம் நூற்றாண்டை சந்திக்காமல் 19வது நூற்றாண்டிலேயே பின்தங்கியிருந்திருக்கக்கூடிய வரலாற்று அபாயம் நிகழ்ந்திருக்கும். எவருக்கும் அஞ்சாத சமுதாய சீர்திருத்த சிந்தனைகள், புரட்சிகரமான கருத்துக்கள், ஆணித்தரமான வாதத்திறமை, மனிதாபிமானமிக்க செயல்கள் இவற்றின் மொத்த உருவம்தான் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் என்ற ஒரு தனி மனிதரும் அவர் தோற்றுவித்த சுயமரியாதை இயக்கமும் தமிழ்நாட்டில் தோன்றியிருக்காவிட்டால் தமிழ்நாடு இன்று தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. தமிழ் இனம் இன்று தரணியெங்கும் புகழ் பெற்றிருக்க முடியாது. தந்தை பெரியார் ஒரு சகாப்தம். என்னுடைய பார்வையில் தந்தை பெரியார் 20ஆம் நூற்றாண்டிற்கு தமிழகம் தந்த ஈடு இணையற்ற சிந்தனை சிற்பி, தத்துவ ஞானி, அறிவுலக மேதை என்று நான் ஆணித்தரமாக கூறுவேன். கிரேக்க ஞானி சோக்ரட்டிஸ், சீனத்து கன்ஃபியூசியஸ், பிரான்ஸ் தேசத்து சிந்தனை சிற்பி ஜீன் பால் சார்த்ரே போன்ற தலை சிறந்த தத்துவ மேதைகளின் வரிசையில் வைத்து போற்றத்தக்கவர் தந்தை பெரியார் என்பது என்னுடைய தெளிவான